கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மட்டும் கேஷுவலாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நீ எங்கே போயிட்டு வந்தீங்க, ஏது போயிட்டு வந்தீங்கிற மாதிரி மயில் வாகனத்துக்கிட்டேயும் நம்ம கார்த்திக்கிட்டேயும் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. எங்கே போகிறதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமாமா, அமைதியாக இருங்க. சரி கல்யாண பத்திரிக்கை வேறு வந்திருக்கு, நம்மெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாம் ஓகே தான், பத்திரிக்கை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, எந்த மாதிரி டிசைனில் வந்து போட்டிருக்காங்க, எதுவும் தப்பு எதுவும் இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துருவோம், நம்ம சைடில் எதுவும் பேர் எதுவும் விட்டுருந்தாங்கன்னா கரெக்டாக சொன்னேன், நீயே வந்து பிரித்து பாரு, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னு சாமுண்டீஸ்வரி முன்னாடியே வந்து சந்திரகலா வந்து அப்படியே வந்து பத்திரிக்கை வந்து பாக்ஸு பிரித்து அப்படியே எடுக்கிறாங்க. கார்த்தி பேர் இருக்க வேண்டிய இடத்துல கணேசனுங்கிற மாதிரி பேர் வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது. சந்திரகலா அந்த இடத்துல சரி இதை வச்சு பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சிருவோம், இவன் பேர் கணேசனுங்கிற மாதிரி சொல்லி வந்து புரிய வச்சிருவோங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாருக்கா மாப்பிள்ளை பேர் வந்து வேறு பேர் வந்து போட்டுட்டாங்கன்னு சொன்னோன்னா ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது மாப்பிள்ளை பேர் மாறி இருக்கா, என்ன சித்தி சொல்கிறீங்க? சந்திரகலா வந்து அக்கா நீயே வந்து இதை பாருக்கா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பத்திரிக்கை வந்து வாங்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வாங்கி பார்த்தோன்னு வந்து ரேவதின்னு ஃபஸ்ட்டு பேர் போட்டிருக்கு, கீழே வந்து கணேசன் போட்டிருக்கு. என்னது கணேசனா, எப்படி இந்த தப்பு நடந்திருக்கும்? அம்மா நம்ம கிட்டத்தட்ட 2000 பத்திரிக்கை வந்து அடிச்சிருக்கோமா, 2000 பத்திரிக்கையில இந்த மாதிரி பேர் வந்து மாறி இருக்கே, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே, எங்கம்மா தப்பு நடந்திருக்குங்கிற மாதிரி ரேவதி வந்து பேசும்போது எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த இடத்துல சந்திரகலா வந்து பேசுகிறாங்க. சிலம்பம் உன்னை தான்ப்பா சிக்க வைக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டா, ஏதாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் தெரியுதுங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவன் பேர் தான் கணேசன் நினைக்கிறேன்க்கா. அக்கா எதுக்கு எடுத்தாலும் இவன் மேலே நான் சந்தேகப்படுறேன்னு நினைக்காதக்கா, ஆனால் இவன் மேலே சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்குது. ஏன்னா இவன் பேர் கணேசனாக இருக்கும், இல்லாட்டி எப்படி வந்து பத்திரிக்கையில் கணேசனுங்கிற பேர் வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க என்ன நடந்திருந்தாலும் வந்து நான் தான் காரணம்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சரி வராது, என் பேர் ஒன்று கணேசன்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஆமாம் இல்லை உன் பேர் என்ன ஏதுன்னு எங்களுக்கு இது நாள் வரைக்கும் தெரியாது, இப்போ பத்திரிக்கையில் கணேசன் வந்திருந்தா நீ தான் வந்து பேர் அடிக்கிறதுக்காக கொடுக்க போயிருந்த, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் வந்து மாறிச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அக்கா ஃபுல்லாக பாருங்களேன், நம்மளோட சொந்த பந்தம், பேர், முகூர்த்தம், டைமு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, ஆனால் மாப்பிள்ளை பேர் மட்டும் மாறி இருக்கா. கேட்டால் இவன் பேர் கணேசன் இல்லைன்னு சொல்லுவானா, என்னக்கா நம்மளை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது ஏன்பா அப்படின்னு சொல்லி கார்த்தியோட மாமா இருக்காங்களே, ராஜாவோட பையன், அவங்க வந்து கேட்குறாங்க. சந்திரகலா சொல்கிறது எப்போதும் வந்து சரி இருக்காது, ஆனால் இந்த விஷயத்தில் சந்திரகலா சொல்கிற விஷயத்தில் உண்மை இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. மாமா இவர் யாருன்னு தெரியாமல் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு மயில் வாகனம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. உடனே எதுவும் சொல்லாதீங்கிற மாதிரி சொன்னோன்னா அமைதியாயிடுறாங்க. என்னது வர வர வந்து இவருக்கு ஓவராக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நியாயத்தின் பக்கம் வந்து நிற்கணும் அத்தை, மனுஷனாக இருந்தால் எல்லாரையும் நம்பணும், அதுவும் கார்த்தி நமக்கு எப்படிப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதுவும் சிவனாண்டி நம்மளை வந்து அடிக்கலான்னு வரப்போ ஒவ்வொரு வாட்டியும் முன்னு நின்று தடுத்தாங்க. அப்போல்லாம் வந்து கார்த்தி மேலே வந்து நம்பிக்கையோடு இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பேரெல்லாம் வந்து கேட்குறீங்க. அப்போ உதவி செய்கிறப்ப மட்டும் நீ யாருப்பா, உன் பேர் என்னப்பா, அப்போ தான் எனக்கு வந்து உதவி செய்யணுங்கிற மாதிரி சொன்னோமா. உதவி செய்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும், தப்பு நடந்துச்சுன்னா அப்படியே வந்து உல்டாவாக வந்து பேசுகிறோமே, என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல, நியாயம் வந்து எல்லாருக்கும் ஒன்று தானே அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலா மாப்பிள்ளை சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே, சும்மா வந்து எப்படியெல்லாம் எங்கள் அம்மா முன்னாடி எதிர்த்தெல்லாம் பேசாதீங்கன்னு ரோஹிணி வந்து சத்தம் போடுறாங்க. நியாயங்கிற விஷயத்த யார் வேணாலும் சொல்லலாம், இந்த வீட்டில் எனக்கு பேசுகிறதுக்கு உரிமை இல்லையா என்ன? மாப்பிள்ளை எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு தெரியணும், நான் இவரை நம்புகிறேன், ஆனால் இவர் பேர் என்னன்னு மட்டும் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி மாட்டுக்கு வந்து யோசிக்கிறாங்க. இப்போ என்னன்னு சொல்லி சமாளிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மயில் வாகனம் வந்து வேறு ஏதோ ஒரு பேரை சொல்லி சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.